Praise the Lord. 2 Samuel 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல தாவீது கர்த்தரை நோக்கி சொல்லுகிறது என்ன தெரியுமா? கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர் என்று சொல்லுகிறான். இந்த தாவீது தன்னுடைய நாட்கள் முழுவதுமாய் சந்தித்த போராட்டங்கள் ஏராளம் ஏராளம். தன்னை சுற்றி எப்போதும் சத்துருக்கள் கூட்டம் கூட்டமாய் நெருக்கி கொண்டிருந்தார்கள். எப்போதும் யுத்தம் யுத்தம், சமாதான குலைச்சல், ஒரு பக்கம் பஞ்சம், ஒரு பக்கம் கொள்ளை நோய், இப்படியாய் ஏராளமான போராட்டங்களை சந்தித்து கொண்டே இருந்தான். ஆனால் எந்த காரியத்திலையும் தாவீது சோர்ந்து போகல, தோல்வி அடையல. காரணம், ஆண்டவராகிய கர்த்தரை தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய ராஜ்யத்திலே விளக்காக வெளிச்சமாக முன்வைத்து அந்த வெளிச்சம் காட்டுகிற வழியில தாவீது கடந்து சென்றபடியினால எல்லா சத்துருக்களையும் மேற்கொண்டான். பிரியமானவர்களே, கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆண்டவரை தன்னுடைய வாழ்க்கையில விளக்காய் வைத்தபடியினால ஆண்டவரும் இந்த தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் விளக்காக வைத்தார். வேத வசனம் சொல்லுகிறது, 2 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, பெலிஸ்தியர்களோடு ஏற்பட்ட யுத்தத்தின் பொழுது இஸ்ரவேலர்கள் தாவீது ராஜாவை பார்த்து, ராஜாவே நீங்க யுத்த களத்துக்கு வர வேண்டாம், உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இஸ்ரவேலின் விளக்கே அணைஞ்சு போகும், இஸ்ரவேலின் வெளிச்சமே அணைஞ்சு போகும், ராஜாவே நாங்க பாத்துக்கிருவோம் என்று சொல்லிட்டு தாவீதை யுத்தத்துக்கு வரவிடாம இஸ்ரவேலின் யுத்த வீரர்கள் மாத்திரம் புறப்பட்டு சென்றார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் தாவீதை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் விளக்காக வைத்தார். அதனாலதான் இன்னைக்கு வர தாவீதினுடைய சாட்சி பிரகாசமுள்ள சாட்சியாய் உலகமெங்கிலும் பேசப்படுகிறது. இன்றைக்கு நாமும் எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். மேல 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 போராட்டம், ஆனா மனம் உடைந்து போகிறோம், சோர்ந்து போகிறோம். கர்த்தரை முன்வைத்து அவருடைய வெளிச்சத்துல ஓடினோமே ஆனால் கட்டாயம் எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அவர் தாவீதை விளக்காக வைத்தது போல மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14 ஆண்டவர் நம்மையும் பார்த்து சொல்லுகிறார், நீ உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறாய் என்கிற வசனம் நிறைவேற வேணுமா? அவரை முன்வைத்து வெளிச்சத்துல ஓடுங்க. ஒருவேளை என் விளக்கு அணைஞ்சு போகிற கடைசி நேரத்துல நான் நின்னுகிட்டு இருக்கேன், என்னுடைய திரியெல்லாம் முடிஞ்சு போச்சு, என் விளக்குல என்ன முற்றிலும் காஞ்சு போய் ஒண்ணுமில்லாம இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னுடைய சாட்சியெல்லாம் ஒன்றுமில்லாம போய் நான் அணைந்து போகிற சூழ்நிலையை எட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி நீங்க கவலைப்படுறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, மங்கி எரிகிற திரி அணைந்து போகாதபடிக்கு உன்னை மறுபடியும் சுடர் விட்டு எரிய பண்ணும்படியாக என்னுடைய எண்ணெயாகிய அபிஷேகத்தை உன் விளக்கில ஊற்றும்படியாகவும் உன்னிலே அணைந்து போகிற திரியை எடுத்து போட்டு புதிதான ஒரு திரியை வைத்து மேலும் சுடர் விட்டு பல மடங்கு வெளிச்சத்தை கொடுத்து எரியும்படியாகவும் உன்னை மாற்றுவதற்கு இதோ உனக்கு அருகாமையிலே வருகிறேன், உன்னை வாழ்க்கையிலே வருகிறேன், உன்னுடைய குடும்பத்துக்குள்ளாய் வருகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய கர்த்தரை விளக்காகவும் வெளிச்சமாகவும் நமக்கு முன்பாக வைத்து ஓடுவோம். ஆண்டவர் நம்மை வெளிச்சமாக்குவார், சாட்சிகளாய் நிறுத்துவார், எல்லாவற்றையும் நாம் ஜெயிக்க மேற்கொள்ள பலன் தருவார். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.